ஏய், நீ என்னடி என்ன வேணாம் சொல்கிறது? நான் சொல்கிறேன், நீ எனக்கு வேண்டாம்.
நீ என்னடி என்ன வேணாங்கிறது? நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாண்டி.
ஏய் சி, பூனை வைடி.
ஒன்றும் ஜீதா.
ஒன்றும் இல்லை.
ஆ, என்ன சோகமாக இருக்க மாதிரி இருக்கு?
மேடமுக்கு நான் வேண்டாமா, எனக்கு சிக்ஸ் பேக் இல்லையாம், அதனால் எனக்கு பிடிக்கலையாம், வேண்டாமா.
எப்போ இருக்கலாம் ஒரு காரணமா?
பாரு, நான் நாளையிலேருந்து ரன்னிங் போகிறேன், உடம்ப குறைக்க ஃபிட் ஆகிறேன், ரொம்ப முன்னாடி கெத்தாக வந்து நிற்கிறேன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு பாரு அவளுக்கு இருக்கு.
இல்லை, நீ தொப்பையை மட்டும் குறைச்சிட்டான்னு வச்சுக்கேன், இவ என்ன 1000 மணுங்க உன் பின்னாடி வந்து நிற்கும். நீ அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத மச்சான். நாளையிலேருந்து உன் உடம்ப ரெடி பண்ணுதான் நல்லா.
பாருடா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறேன், கிரவுண்டுக்கு போகிறேன், ஒர்க் அவுட் ஆரம்பிக்கிறேன், ஃபிட் ஆகிறேன். நாளைக்கு இது நடக்குது.
அவனை எவ்வளவு தடுக்க முடியாது. திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து. நாளைக்கு டே 1.
ஆட்டத்தின் முதலாம் நாள்.
அஞ்சுவது மடம், எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை, எட்டி விடு உனை, உன்னுடைய துணைய முந்தானை. இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருப்பது
சும்மா தான் சொல்லுதுன்னு நினச்சேன், பயங்கரமாக ரன்னிங்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன் மச்சான். பரவாயில்ல, சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன் மச்சான். All the best. நாளைக்கு கூட காலையில் கூட நானே எழுப்பி உன்னை கூப்பிட்டு வந்துருந்தேன்.
டேய், நான் சும்மா சொல்றதுன்னு நினச்சியா? இனிமேல் டெய்லி ரன்னிங் போகிறேன், ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீமு, ஃபாஸ்ட்டு food அந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் ஒதுக்குறேன். டெய்லி கீரை நல்ல உணவாக சாப்பிட்டு உடம்ப ஜம்முன்னு ஏற்றி அவன் மாதிரி கெத்தாக போய் நிற்கிறேன்.
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
பாருடா, உடம்ப குறைச்சி அவன் முன்னாடி போய் கெத்தா இப்போ நிற்கிறேன் பாருடா.
16 வருஷம் விட்டு இப்பதான்டா உன் ஆட்டத்தை நான் பார்க்க போறேன். போ போ போ.
மச்சான், கடைசியா ரெண்டே ரெண்டு தம்சம் மட்டும் தட்டுமா?
ம். சாப்பிடு சாப்பிடு.
கடைசி அவ்வளோதான்.
The next day.
Boys, follow me.
உணவருந்தும் நேரம். இல்லை, சப்பாத்தி சாப்பிடு, அதான் உனக்கு கரெக்டாக இருக்கும்ல.
நான் வேணா கடைசி ஒரு இப்போ சிக்கன் ரைஸ் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டா?
One minute later. The next day.
ஏல, வயிறு ஒரு மாதிரி மந்தமாக இருக்குல்ல வயிறுலாம்.
மந்தமாக இருக்கா?
டீ குடிச்சிட்டு வருமா?
என்னமோ உடம்பு குறைக்கணும் அப்படி இப்படின்னு வசனம்லாம் பேசுற மாதிரி இருந்தது. சூர்யா மாதிரி வரணும், அப்படி வரணும், இப்படி வரணும்ன்ட்டு.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அதெல்லாம் குறையும்.
டீயா? ம்.
வா, கடைசி ஒரு இது டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துருவா.
கடைசி.
எந்திரி எந்திரி எந்திரி, வா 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 வா.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. குலவச்சத்த கேக்குதோ குலவச்சத்த.
One week later.
ம். ஓ, தொப்பை குறைவனாங்க. டெய்லி ரன்னிங் ஓட தான் செய்தோம், குறையவே மாட்டுக்க.
உனக்குலாம் 7 மாதம் இல்லை, 7 வருஷம் ஆனாலும் தொப்பெல்லாம் குறையாது.
தம்பி, டெய்லி ரன்னிங் போய்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக குறைச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம், குறைச்சிடலாம் குறைச்சிடலாம், பார்த்தா தெரியுது.
லைட்டாக என்னமோ குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது, பார்ப்போம்.
குலவச்சத்த கேக்குதோ.
சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். கடைக்கா போகிறேன்? கடைசி எனக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன கொடுமை சரவணன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
மச்சான், ஏதாச்சும் சாப்பிடுவோமா?
இல்லைடா, நான் ஃபிட்னஸ் இறங்கிட்டேன், எதுவும் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
ஏதாவது ரெண்டு ஐஸ்கிரீமாக சாப்பிடுவோம்டா.
ஐஸ்கிரீமா? நான் உடம்பு குறைக்கணும்னு இருக்கேன். சரி வா, உனக்காண்டி கடைசி ஒரு சாப்பிட்டு.
ஏதோ குட்டி குட்டி மீனாக தான் இருக்குண்ணே எல்லாமே.
பெரிய மீன் இல்லை.
காலைல 6 மணிக்கு எழுந்திரிக்கிறேன், கிரவுண்டுக்கு போகிறேன், ஒர்க் அவுட் ஆரம்பிக்கிறேன், ஃபிட் ஆகிறேன். ஏய், நான் சும்மா சொல்றதுன்னு நினச்சியா? ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீமு, நெஞ்சிக்கிறேன் கோயில் பக்கத்தில் ஃபாஸ்ட் ஃபுட், இந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் ஒதுக்குறேன்.
ஸ்நாக்ஸ் மட்டும் என்ன வந்துடுறேன். ம்.
கெத்தாக போய் நிற்கிறேன்.
இதுதான் கடைசி ஐஸ்கிரீமா?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற நிறுத்துற அவனை. பைத்தியக்கார பையன். எதுக்குடா வரீங்களா?
Please subscribe. Thanks for watching.